எப்ப இந்த படம் வருதோ அப்பதான் எங்களுக்கு திருவிழா.
அப்போதான் எங்களுக்கு பொங்கல்.
ஓ அப்ப நாங்க ஓவர் எதிர்பார்த்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி 9 நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து தளபதி ஃபேன்ஸ் நாங்க டைரக்டா போயிட்டு வரோம்.
இதை அந்த
சிஎம் அதுக்கு போயிட்டாரு.
அதுக்குலாம்
18+ வீடியோ இருக்கிற படமெல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதெல்லாம் போய் ஒன்று செஞ்சு கேள இப்போ இந்த இடையில இருக்கிற ஜந்துக்கள் தான் இருக்கு. வந்தது வந்து படத்தை ரிலீஸ் டேட்டுக்கு ஸ்டாப் பண்ணி போட்டீங்களேடா.
அந்த படத்துல
ஏ ஹலோ காய்ஸ், இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போன்னு பார்த்தீங்கன்னா, அதை எதை பற்றி இருக்க போன்னு விட நான் அதான் எதை பற்றி இருக்க போன்னு விட நான் இந்த நாளை சொல்கிறேன்.
போக போக தெரியும்.
நாள் பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கொஞ்சம் சேடான நாள். ஏன்னா எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சேட்.
நேற்று ஒரு 2 நாளைக்கு முதல் விஜய் ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷலான நாள்.
குளு குளு டேஸ், அதாச்சும் ஃபன்
அதுவே நேற்று வந்து கொஞ்சம் சேடான நாள்.
சார்.
வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்படியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு இந்தியாவில்.
ஏன்னா அங்கே இந்தியாவில் என்ன பிரச்சனை பாருங்க, அந்த மனுஷன் உண்மையாக பாவம். ஏன்னா எனக்கு சத்தியமாகவே இன்றைய நாள் எங்களுக்கு எப்படின்னா இந்த வாய்ஸ் எங்களுக்கு இப்போ இருந்திருக்காது இந்த படம். அந்த
எப்படி இருந்தீங்கன்னா ஒரு டெமோ காட்டுறேன், அப்படி இருந்திருக்கும்.
அப்படித்தான் இருக்குது. ஏன்னா ரெகுலராக எங்களுக்கு விஜய படம் வந்தாலே எங்களுக்கு திருவிழா தான்.
திருவிழா தான்.
ஏன்னா அது எங்கண்டாலும் தான், இந்தியாவில், இந்த தமிழ்நாட்டில், இந்தியாவில், ஸ்ரீலங்காவில், இந்தியாவில், ஸ்ரீலங்காவில், மலேசியாவில் விஜய படம் எங்கே போகுதோ அங்கே எல்லாருக்குமே அப்படிதான்.
இலங்கையிலையும் அதை செலிப்ரேட் பண்ணுறவங்க தெரியுமே.
பட் விஜய கடைசி படம் பேர் நாங்கள் ஓவராகவே எதிர்பார்த்து நாங்கள் படம் வரும் படத்துக்கு போகலான்ட்டு டிக்கெட் எல்லாம் காலில் விழுந்து கெஞ்சி கெஞ்சி ஒரு மாதிரி எடுத்தாச்சு.
படம் வரும். டிக்கெட்லாம் புக் பண்ண காசும் கொடுத்தாச்சு. ஆனால் டிக்கெட் வரல. ஆனால் சுச்சுவேஷன் இப்படி ஒரு நியூஸ் ஒன்று வந்தது, அது
போஸ்ட் ஓட்டர் ஓ அதை இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்களா வீடியோவை? அது என்ன இஷ்யூன்னு தெரியல. ஆனால் உண்மையா இந்த இதை பற்றிலாம் கதைக்கிறேன், இதில் ஃபுல் நாலேஜ் நமக்கு தெரிஞ்சு கொள்ளணும்.
தெரிஞ்சிருக்கணும். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் நான் கதைக்கும்.
ஏன் இதை பற்றி நான் இன்றைக்கு இந்த வீடியோ எடுத்து போகிறேன்டா. நான் வளமையாக செய்கிறது ட்ராவல் ப்ளாக் எக்ஸ்ப்ளோர் அந்த ஃபன் அப்படி தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். பட் விஜயோட ஃபேனாக இருந்தால் கதைக்க தான் வேணும்.
கட்டாயம் மனசு உறுத்துது.
ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சத்தியம், ஸ்ரீலங்காண்டு இல்லை ஆல் ஏரியாவில் இருக்கிறவங்க ஐயா இல்லையன்ற மாதிரி தான் அந்த மனுஷன் எங்கே இருந்தாலும் ஓகே அவரை படம் வரும் நாங்கள் ஃபன் பண்ணுவோம். இப்பயே சொல்கிறேன் இப்பயே சொல்கிறேன்.
அது கடைசி படத்தையும் வச்சு செய்கிறீங்களா என்ன உங்களுக்கு இந்த கொலவெறி?
இந்த இது தீய சக்தி என்ற ஒரு இது ஒன்று வந்துருக்குவா, அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான் போல. எதுவும்
அடுத்தது இதுக்கு முதல் வந்த லியோவுக்கும் பிரச்சனை ஓட்டவங்க நீ,
லியோக்கு எனக்கு இல்லாத கத்தி படத்துல இருந்து விஜய் எல்லா படத்துக்கும் பிரச்சனை. ஆனா ஒன்று ஒன்று இந்த பிரச்சனை எடுக்கிறவங்களுக்கு என்ன தெரியுமா சொல்றேன், பிரச்சனை எடுத்து அவர் அந்த இன்றைய நாளுக்கு படம் வந்திருந்தா ஓகே நாங்க போயிருக்கோம்.
அது ஸ்மூத்தாக போயிருக்கும்,
பட் பிரச்சனை எடுத்து இன்னொரு ரிலீஸ் டேட் கொடுத்தீங்கன்னா அந்த டேட் தான் வேற லெவல் டேட்டா இருக்கும். வேண்டாம் ஆக்ரோஷம் எவ்வளோக்கு இருக்குமெண்டா இந்த இப்ப இருக்கிற விட கை இன்னும் கொஞ்சம் ஓவரா இருக்கும்.
ஓவர் ஆயிருக்கும் எதிர்பார்ப்பு.
இப்ப எங்க நாங்களாம் சும்மா வெறி ஆகுவோம். ஏண்டா
இப்போ சும்மா சிலுக்குற மேல அந்த இன்னொரு டேட் என்ன கூட சிலுக்குது மேல,
ரேட் எடுக்கல அப்படிங்க. ஏன்னா கடைசி படம் பேர் அந்த மனுஷன் பேர் சொல்லித்தாரு நடிக்க மாட்டேன்
இனி படம் நடிக்க மாட்டேன்னு. அது ஒரு மனசு உடையிற மாதிரி ஒரு கவலைக்கூடிய விஷயம். அவ்வளோக்கும் என்ன செய்யற அவர் சுச்சுவேஷன் அவருக்கு தான் தெரியும். பட் ஆனால் அவரை வச்சு செய்யல நிறைய பேர்.
அவரே சரி. அதுவும் கடைசி படம் அந்த அது அளவு இது ஆடியோ லான்ச்சில் சொன்ன மனுஷன் தான் என்ன என் படத்துக்கு சும்மாவே பிரச்சனை வரும், நீங்க கடைசி படம் பேர் எடுத்து செய்றீங்களா எனக்கு அந்த அண்ணாவும் ஓகேன்னு செஞ்சுட்டு போயிட்டாரு. ஆனா அவர் சொன்ன மாதிரி பிரச்சனை வந்து தான் இருக்கு. வந்தது வந்து படத்தை ரிலீஸ் டேட்டுக்கு ஸ்டாப் பண்ணி போட்டீங்களேடா.
அந்த படத்துல என்ன குறை இருக்குன்னு கண்டுபிடிச்சிரு அதை ஸ்டாப் பண்றதை விட இப்போ அரசியலில் ஒரு இறங்கி தரதானே, அதால எப்படியெல்லாம் குறை கண்டுபிடிச்சி நித்தாட்டானே.
அது பாருண்டா எவ்வளவுக்கு எனக்கெல்லாம் இதை விட கேவல
ஹெச் வினோத் அதை விட ஹெச் வினோத் வந்து யோசிச்சு நம்ம படம் ரிலீஸ் ஆக போகுது, இப்போ நம்ம நடித்த கஷ்டம் எனக்கு எடுத்திருக்கோம், அவர் அப்படி யோசனையில இருந்திருப்பான்.
என்னடாடா அவங்களுக்கு எல்லாம் தெரிய வந்திருக்கீங்களா? இப்படி வர்ற படத்துக்கு பிரச்சனை இல்லாம எடுக்க மாட்டாங்க, நல்லாவே தெரியும் சரியா? இப்ப இந்த பிரச்சனைக்குரிய அவங்களுக்குரிய நடவடிக்கை என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் அதுக்குரிய சொல்யூஷன் அவங்க செஞ்சு கண்டுபிடிச்சி அதுக்குரிய வேலையை செஞ்சுட்டு போய் கொண்டிருப்பாங்க. மேபி இன்றைக்கு இல்லாட்டி நாளைக்கு அதுக்குரிய டேட்டை சொல்லிட்டு வாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் நான் இந்த சோஷியல் மீடியா இந்த ஈவினிங் 5 மணி ஆயிட்டு ஆனால்
இன்றைக்கு 2 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொன்னவங்க என்ன ஈவினிங் 5 மணி ஆயிடுத்து, ஆனால் அப்டேட் வந்திருக்கும்.
வந்திருக்கேன். இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு மைண்ட் செட் இருந்தால் ஜனவரி 14 டேட் 14 அப்படி 14 15 அதுக்குள்ளே எப்படியாச்சும் பொங்கல்
இந்த இந்த பொங்கலுக்கு கட்டாயம் அந்த படம் வரும். ஆனால் பராசக்தி ரிலீஸ் ஆகிட்டா?
வரும். நாளைக்கு தனியாது
ரிலீஸ் ஆகிட்டு 10ஆம் தேதி.
10ஆம் தேதி நாளைக்கு தானே 9ஆம் தேதி தனியாது
நாளைக்கோ ஒரு எனக்கு எவ்வளவுக்கு அந்த மெனக்கட்டு எஸ்கே வேற கையால் துப்பாக்கி வாங்கக்குள்ளே யோசிச்சிருக்கணும்.
இல்லைடா. அவரு அந்த மனுஷன் சொல்லித்தா நீங்க என்னன்றாலும் நினைச்சிட்டு போங்க, இது அண்ணன் தம்பி பொங்கல், அண்ணன் தம்பி பொங்கல் அவங்களும் ஓகேடா.
இந்த பொங்கல் அண்ணன் தம்பி பொங்கல் அது ஓகே.
இவன் இடையில இருக்கிற ஜந்துக்கள் தான் நல்ல புள்ளி, வேற வழியே இல்லை. உண்மையா அவங்க தான், வேற யாரும் இந்த இடையில இருக்கிற இந்த படத்துக்கு என்ன பிரச்சனை தெரியாம. இதை விட கேவலம் கட்ட படம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ படம் ரிலீஸ் ஆயிருக்கு. விஜய் படத்தை சொல்லுவேன், நான் மற்ற மற்ற படத்துல நான் சொல்றேன். இப்போ ஏன் கணக்க படத்தை போய் பாருங்க, குப்பை கட்ட படம் 18+ வீடியோ இருக்கிற படமெல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஓ இது குப்பை படமெல்லாம்
அதெல்லாம் போய் ஒன்று செஞ்சு கேளா குடிக்கிற இதெல்லாம் கிடக்கு. கதைக்க போனா இன்னும் காய்ச்சி தேவைக்கலாம். பட் நான் அதுல நாலேஜ் எங்களுக்கு இல்லைன்னு இல்லை, பட் கதைக்கலாம்.
கதைச்சிட்டே போகலாம்.
ஆனா அதுக்கு நாங்க இருக்கிற இடமும் அங்க இருக்கிற இடமும் வேறு. ஆனா அங்க இருக்கிறவன் இதை விட கூட காய்ச்சி காய்ச்சி போடுறாங்க எல்லாருமே.
கதைச்சிருப்பானியல் அதெல்லாம் மீடியாவுக்கு முன்னுக்கு வந்து பப்ளிக்காக கதைப்பானியல்.
இதை பத்தி எனக்கு சரியான கவலை. தயவு செய்து இந்த வீடியோ அங்க இருக்கிறவன் பாக்கிங்களா பார்க்க மாட்டேன்னு தெரியாது. தயவு செய்து எந்தால
அடுத்து எப்படி தளபதி படம் நடிக்க மாட்டாரு.
நடிக்க மாட்டாரு.
இன்னொருத்தன் இப்படி வளர்ந்து வரக்குள்ள இப்படி அவன வேலையை செய்யாதீங்க.
அடுத்து இவர குரோத்துக்கு கொஞ்சம் வரையலடா.
ஓ அது உண்மைதான்.
அடுத்தது இந்த படத்தையே எனக்கு இந்த படத்தை விடுங்க, இந்த படம் விட்டா தான் நாங்களாம் ஓகே. இந்த படம் எப்படி விட்டுருவாங்க
இல்லை அது விட்டுருவாங்க, இன்றைக்கு விட்டுருவாங்க. அவங்க என்னத்தான் புட்டுங்கனாலும் அங்கே படம் வந்துடும்.
ஏண்டா
இல்ல உண்மைதான். அதை அங்க புடுங்கிட்டாங்க கொஞ்சம் பேர்.
சாய்
இப்ப நீ எப்படி இன்றைக்கு படம் போய் வந்துடும்.
இப்ப ஜெனி போறா டிக்கெட் போடுதா சென்னைக்கு, சென்னை சென்னை டிக்கெட் போட்டுட்டாங்க.
என்ன சென்னைக்கா வரக்குள்ள சம்பளமா ஏறுவேன் நானு.
பொடிதான் வரும் போல சென்னையில. சென்னைக்கு டிக்கெட் போயிருக்கான், சென்னைக்கு போயிருக்கோம், அவன் போயிட்டு பார்க்க போறான். கைஸ் இந்த வீடியோ நான் எதுக்கா மெயின் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்று வீடியோ போட வேண்டிய, நான் அந்த 3 நாளைக்கு ஒருக்கா தான் வீடியோ போடணும்டா. எனக்கு என்னென்னா இன்றைய நாளை காலையில் போய் விஜய் இதை எப்படி அதை தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை வீடியோ எடுத்து போட்டு தியேட்டரில் ஃபன் பண்ணுறது வீடியோ எடுத்து போடு.
இன்றைக்கு பண்ண நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவு ஸ்டுடியோ அப்படி நாங்கள் ஃபன் பண்ணியிருப்போம்.
வேறு
பட் நம்மளோட கால கஷ்டம், கொஞ்சம் பேர் பிடுங்கி திரியானியல், கொஞ்சம் பேர்
சுச்சுவேஷன் நம்மளோட கால கஷ்டம் இப்படி எடுத்து நான் அதான் இந்த வீடியோ நான் இது சொல்கிறேனே, இந்த வீடியோ நான் இப்போ போட வேண்டிய இடத்துனா இன்றைக்கு நாளைக்கு என்ன வீடியோ வரணும் 3 மணிக்கு போட்டிருப்பேன்.
8ஆம் தேதி சொல்லித்தாங்கண்ணே படம் இதாய்த்தண்டு
படம் பிரச்சனை சொல்லிட்டாங்க. நான் இன்றைய காலையில் நான் வீடியோ போட்டு வீடியோ தியேட்டரில் வீடியோ எடுத்து இருப்பேன். அடுத்து இது அங்கே தெரிச்ச வீடியோ எடுத்துருப்பேன். படத்தை கொஞ்சம் எடுத்து போட இல்லை, பட் ஏதாச்சும் ஒன்று செஞ்சு அதைத்தான் வீடியோ எடுத்து போடுற ஐடியாவே அந்த ஐடியா.
ஒரு செஞ்சு ஒரு கண்டென்ட்டாகவே அதை கிரியேட் பண்ண இருந்தாங்க. பட்
பட் அந்த கண்டென்ட் இப்படி வந்து சார் எனக்கு சத்தியமாக எதிர்பார்க்கல.
எல்லாரும் பத்தில அடிச்சு கடைசியில் எங்க பத்தில அடிச்சு போட்டு இல்லையடா.
அந்த கடைசி படம் ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் விட்டு வைப்பேன் மேடம், அதுவும் இல்லை.
உண்மையாதான்.
இதுக்கு அந்த படத்துக்கு நான் என்ன பிரச்சனை தெரியும் ஏண்டா?
அடுத்தது அவர் என்ன வளர்ந்துரு, இது வளர்ந்துட்டாரு. இது எதுக்கு பிறகு அந்த அந்த
இதுக்கு அப்புறம் என்னத்தை விளையாடுறது, டைரக்டா போயிட்டு வர சிஎம் அதுக்கு போயிட்டாரு ஆக்ரோஷம் போய்.
அதுக்கு பேர் வகுத்தறிச்சல்ல கொஞ்சம் பேர் பண்ணியிருப்பாங்க. கைஸ் நான் குறிப்பிட்டு சொல்ல தரேன், இவன் தான்
நீ எப்படி அங்கே பாப்பி மாதிரி மரா தெரிந்தானே கொளுத்து
கொளுத்து மொத்தமா
மொத்தமாக அது இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே இந்த விஜயோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தது நாங்களாம் இந்த இப்படி எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து தளபதி ஃபேன்ஸ் நாங்கள். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த அந்த மனுஷனை, அந்த ஆக்டிங் எல்லாமே பிடிக்கும். கடைசி படம் என்ன எல்லாருக்கும் அந்த ஃபீல் இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும்.
ஒரு இது எதிர்பார்ப்பு
கடைசி படம் என்ன எல்லாருக்கும் சேடாகவே இருக்கும்.
செஞ்சுட்டாங்க.
அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவும் எல்லாருக்குமே இருந்தது. எல்லாருக்கும் எனக்கு இருந்தது, எல்லாருக்கும் இவனுக்கு இருந்தது, எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே இருந்தது. ஸோ அப்போ நாங்கள் ஓவர் எதிர்பார்த்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 9 படம் பாடுறது, வெடி கொளுத்துறோம், எல்லாமே செய்கிறோம், ஃபன் பண்ணுறோம்.
இதை ஜனவரி 9 நாங்கள் டிசம்பர் கடைசியிலே வந்து காசெல்லாம் கலெக்ட் பண்ணி, அது எங்களை குருநாதர் இருக்காரு செல்வாண்டு, அவன் வந்து எல்லாத்தையும் காசு கலெக்ட் பண்ணி ஒரு 23 டிக்கெட் கிட்ட அவன் கலெக்ட் பண்ணி தர மாதிரி அடுத்து காசெல்லாம் வாங்கிட்டான்.
செல்வானந்தானே எடுத்துட்டோம்.
கடைசியில் சொல்லிட்டாங்க விஜய் படத்தை பேன் பண்ணி விட்டாங்களான்னு.
பேன் பண்ணலடா, போஸ்ட்மார்ட்டம் செஞ்சது.
அது கிட்டத்தட்ட பேன் தான்டா அது. அந்த படத்தை தள்ளி
அந்த இந்த டேட்டுக்கு அந்த படம் வந்திருந்தா எங்களுக்கு வேற லெவல். இந்த
அது என்னன்னு குறிப்பா நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஸாகவே இருக்கு. இந்த பராசக்தி படத்தை மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஏன்னா பராசக்தி வந்து ப்ரொடியூசர் வந்து உதயநிதி ஸ்டாலின். இது அரசியல் பிரச்சனைக்குள்ளால போய்கொண்டிருக்கு, அதை நம்ம கதைக்க வேண்டியதில்லை. பராசக்தியோட ப்ரொடியூசர் வந்து
விஜய சொல்றாரு, நான் இப்போ வேற ட்ரக்கால போய் கொண்டிருக்கேன், நமக்கு 1000 பிரச்சனை வரும். அதே மாதிரி 1000 பிரச்சனை வந்து அவருக்கு. இது எனக்கு எப்படி இந்த வீடியோ வரப்போன்னு சத்தியமாக தெரியல. நான் அந்த வீடியோவில் கட் பண்ணி போடுறதுக்கு எதுவுமே இல்லை, இந்த வீடியோ அப்படியே போட்டுருவேன். ஏன்னா இந்த வீடியோ நாங்கள் சரியா காய்ச்சமா பிள்ளையா காய்ச்சமான்னு தெரியல. பட் எங்களுக்கு ஒரே ஒரு ஆதங்கம் மட்டும்தான் இந்த ஏன்னா நான் எப்படியெல்லாம் வீடியோ நான் இத்தனை வரைக்கும் இந்த யூடியூப்ல செஞ்சு இப்போ தான் 1 இயர் ஆகுது.
அந்த ஆதங்கத்துல அந்த கதையை காய்க்கும். ஒரு வருஷம் ஆயிட்டு
ஆமாம், செஞ்சு இது வரைக்கும் நான் எதுக்குமே நான் எடுத்து நான் போய் பப்ளிக் எனக்கு மெயின் கொடுத்து காய்க்கல. இதுக்கே காய்ச்சம்னு பார்த்தீங்கன்னா விஜயோட கடைசி படம். இந்த படத்தை நாங்கள் எவ்வளவுக்கு ஆசைப்பட்டோம். கடைசி படம் என்ன நடக்க போதோ இருக்க போறோம்னு தெரியா அப்படி ஒரு இதுல இருந்தேன் நான்.
படம் வரட்டுண்டி விக்கி,
இது கடைசி படம்ன்றோடனே உங்களை எல்லாருக்குமே வேற புரிஞ்சிருக்கு. இந்த இது அந்த அனுபவம் உங்களுக்கு, அந்த ஃபீல் உங்களுக்கு புரியும். அப்படி ஒரு ஓவர் இதுல இருந்தாங்க. பட் படம் வரலையா ரொம்ப அந்த இந்த வீடியோ வந்து கேன்சல், அந்த பிளான் வேறு கேன்சல் ஆகிடுச்சு. எங்களை கூட இந்த சேட் ஆகிட்டு. ஸோ அதான் இந்த வீடியோ இப்போ இந்த படம் எப்போ வரப்போ எங்களுக்கு தெரியல. பட் இந்த வீடியோ
இந்த படம் பாரண்டு தான் எங்களுக்கு தைப்பொங்கல்.
அவ்வளவுதான். இந்த எப்போ இந்த படம் வருதோ அப்பதான் எங்களுக்கு திருவிழா, வேற வழியில வந்தா எங்களுக்கு.
அப்பதான் எங்களுக்கு பொங்கல் வெட்டி கொளுத்துறோம்.
நாங்க இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு பழமை நான் போடுறோம் டிராவல் பிளாக், இந்த ஃபன் பிளாக் ஏதாச்சும் போட்டுக்கொண்டே இருப்போம். வீடியோ பாருங்க. லாஸ்ட் வீடியோ இது ஐயோ அந்த Vijay last video.
லாஸ்ட் வீடியோ, லாஸ்ட் மூவிடா, last movie. ஒரு உண்மையோ உண்மையோ லாஸ்ட் வீடியோ.
ஐயோ ஐயோ அப்படிலாம் இல்லை.
அந்த அளவுக்கு எங்களை எதிர்க்கிற அளவுக்கு ஒருத்தர் இல்லை.
நாங்க என்ன எதுக்கு தூக்கி ஜெயில ஓட்டுறோம். ஸோ.